வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் கோதுமை ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான சுவையான சூப்பரான தோசை தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாம் அரை கப் ரவையை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூட கோதுமை மாவு ரெண்டு கப்பு போட்டுக்கலாம். இது கூட சால்ட்டு அரை டீஸ்பூன் போட்டு தண்ணி முந்நூறு எம்எல் ஊற்றி தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கூட வேண்டியதில்லை. இதை வந்து அரை மணி நேரம் அப்படியே போட்டு ஊற வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தா தோசை மாவு பதமாக ஊறி வந்துடும். இப்போ இதை ஒரு பேனில் ஒரு கரண்டி எடுத்து தோசையை ஊற்றுங்க. தோசை வந்து நல்லா ஊற்றுறதுக்கு அழகாக வரும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தோசை மேலே நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா கோதுமை வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடியது. இது வந்து அதிகமாக சாப்பிட்டா எனர்ஜி குறையும். அடுத்ததாக ரவையில் வந்து வைட்டமின் பி இருக்குது, புரதச்சத்து நார்ச்சத்து இருக்குது. எலும்புக்கும் தசை வளர்ச்சிக்கும் நரம்பு மண்டலங்களுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த தோசை மேலே நீங்கள் வந்து நெய் ஊற்றுனீங்கன்னா தோசைக்கு வந்து நல்லா டேஸ்டியாக வாசமாக சூப்பராகவும் இருக்கும். இந்த நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா vitamin A, D, E, K எல்லாமே இருக்குது. நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டது ரொம்ப சுத்தமான ஆரோக்கியமான ஆவின் நெய் தான் எடுத்திருக்கேன். இதை தோசையில் தடவிட்டு புரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாம், சூப்பராக டேஸ்டியாக ஒரு வெங்காய துவையல் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த துவையலை வந்து நாம் ரெடி பண்ணி மூணு நாளைக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இதுக்கு நான் வந்து முழு பூண்டு மூணு மூணு பூண்டு உதுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு உரிச்சி கட் பண்ணி விட்டுருக்கு வச்சுருக்கேன். புளி ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டு சால்ட்டு அரை டீஸ்பூன் போட்டு இதை வதக்க வேண்டியதில்லை. வதக்காமல் பச்சையாகவே வந்து நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்த பிறகு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் அஞ்சு காஞ்ச மிளகாயும் போட்டு கொஞ்சம் சொத சொதப்பாக அரைக்கணும். நைஸாக வேண்டியது கிடையாது. இதை கைப்படாமல் வச்சுக்கோங்க. ஸ்பூனால் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கு பக்கத்தில் இந்த துவையலை வச்சு இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, காரத்துக்கு நல்லெண்ணெய் நல்லா ரொம்ப நல்லது. இந்த துவையலில் நல்லெண்ணெய் விட்டு குழப்பிட்டு அதை அந்த தோசையில் சுட்டு சாப்பிட்டா ஆஹா வேறு லெவல் போங்க. அதை பார்த்த உடனேயே தானாகவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் தானாகவே வந்துடும். செம்ம டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். டான்ஸ் ஆடவே வச்சிடும், நம்மளை தன்னையே மறக்க வச்சிடும் இதோட சுவை. Thank you.